ஹாய், அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார் மாவட்டத்தில் மாந்தை வந்து ஒரு துறைமுகம் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த துறைமுகம் எங்குள்ளது, எப்படி உள்ளது என்று யாருக்குமே தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து தள்ளாடி, மன்னார் மாவட்டத்தில் தள்ளாடி பிரதேசம், தள்ளாடிக்கு பக்கத்தில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோட் வந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட். இது வந்து தீவு, மன்னார் தீவுண்ட மெயின் கடல், மெயின் கடற்கரை பகுதி. பாருங்கள், இந்த கடற்கரை அப்படியே எவ்வளோ பெரிய அகலமான அகழியாக அல்லது ஒரு ஓடையாக இருக்கிறது. இப்போ இது வந்து சாதாரணமாக மணல் மூடி ஆழம் இல்லாமல் இருந்தாலும் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதி ஒரு கப்பல்கள் போக்குவரத்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றுப்படுகையாகவே இருந்திருக்கின்றது. இந்த கடலின் மூலமாக வரும் வெளிநாட்டு கப்பல்கள் இப்படியே வந்து இதன் மூலமாக பாருங்க, இதன் மூலமாக கட்டுக்கரைக்கு சென்றிருக்கின்றது. இந்த பாலம் போர்த்துகீசர் காலத்தில் பாலமாக, போர்த்துகீசருக்கு பின்பு பாலமாக இவை போடப்பட்டிருக்கின்றது. இந்த பாலம் வந்து ஒரு ஆற்றுப்படுகையை மறித்து போடப்பட்டுள்ளது என்பது நமக்கு இங்கே நன்றாகவே தெரிகின்றது. பாருங்கள், இந்த இப்படி போனால் இந்த ஆற்றுப்பகுதி இப்படியே நேர கட்டுக்கரைக்கு போகிறது. இந்த ஆற்றுப்பகுதி இப்படியே கட்டுக்கரைக்கு போகிறது. அதாவது இந்த பகுதிகளெல்லாம் இடைக்கிடை பெய்த கடல் கோள்கள், அடுத்தது மழை வெள்ளம், புயல்கள் காரணமாக நிலங்கள், அதாவது புயல்கள் காரணமாக மணல் மூடி இந்த ஆற்று படுகைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்குது. அடுத்து அதையும் விட குடியேற்றங்கள் வந்து அந்த குடியேற்றங்கள் வந்த பிறகு இப்படி தரிசாக கிடந்த அந்த நிலங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் விவசாய நிலங்களாக மாற்றியதன் காரணமாக அந்த ஆற்று ஓடைகள் வந்து அங்கங்கே அழிந்து விட்டது. இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், நன்றாக தெரியும் என்னவென்று சொன்னால், இது ஒரு ஒரு மக்கள் குடியிருப்புகளுக்கால் செல்லும் ஒரு ஒரு ஆற்று பகுதி என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை இவ்விடத்தை காட்டுகிறேன். எங்கே இதுதான் அந்த மன்னார் தீவு பகுதி. அந்த தீவினூடாக வரும் இந்த ஆற்று ஓடை பகுதியை மறித்து இந்த பாலம் போடப்பட்டிருக்கின்றது. இந்த பாலத்தின் ஊடாக செல்லும் இந்த ஆற்று ஓடை இடையிலே மறி தடுக்கப்பட்டிருக்கின்றது.
அந்த தடுப்பணை இல்லாமல் இருந்தால் இவை அனைத்தும் கட்டுக்கரைக்கு செல்லும். இந்த கட்டுக்கரையின் ஊடாக, கட்டுக்கரையிலிருந்து நேராக அருவியாற்றுக்கு சென்று அருவியாற்றின் ஊடாக அனுராதபுரத்துக்கு வர்த்தகம் நடந்திருக்கின்றது. இவையெல்லாம் சங்ககால இலக்கிய நூல்களிலும் பல வரலாற்று நூல்களிலும் காணப்படுகின்றது. மீண்டும் நீங்கள் இதனை நீங்கள் மேலதிக விவரமாக நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால், ஏற்கனவே நான் எழுதி வெளியிட்ட மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் எனும் அந்த நூலை நீங்கள் படிப்பீர்களானால் அதில் உள்ள மேலதிகமான ஆதாரத்தோடு கூடிய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.